கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலியமாய் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் மிகவும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாய் நான் எண்ணுகின்றேன். 2000 வருடங்களுக்கு முன்பதாக என் தேவன், என் ஆண்டவர், என் இயேசு அவர் உயிர்த்தெழுந்தபடியே இன்றைக்கும் அவர் என்னோடு கூட இருப்பதை நான் உணர்கிறேன். நீங்களும் விசுவாசியுங்கள், அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சரித்திரம் சொல்லப்படுகிறது, அநேக வேதம் சொல்லப்படுகிறது, இன்றைக்கும் அநேக மனிதர்களும் சொல்லப்படுகிறாங்க, இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்று. அல்லேலூயா! கர்த்தர் நல்லவர். ஒரு வேதாகம பகுதியை நாம் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கின்றேன், என்னை விசுவாசிக்கின்றவன் மரித்தாலும் பிழைப்பானா. மரித்தாலும் பிழைப்பானா. புரியுதுங்களா? மரித்தாலும் அவன் என்ன பண்ணுவான்? பிழைப்பான் என்று வேதம் சொல்லப்படுகிறது. வேதம் சொல்லப்படுகிறது, அவர்தான் மெயினானவராய் இருக்கிறாராம். ஆமா, அவரை அல்லாமல் இந்த பூமியை விட்டு நம்ம கடந்து போய் ஒரு மோட்சத்தை நாம் காண முடியாது. ஏன்னா அவர் சொல்லப்படுகிறது, வேதம் சொல்லப்படுகிறது, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் பிதாவினிடத்தில் ஒருவனும் வர முடியாது. அவரை அல்லாமல் வேறு யாரும் என்ன பண்ண முடியாது, வர முடியாது. அவர் என்ன பண்றாரு? அவரே தான் மெயினா இருக்கிறாரு. சரிங்களா? பாருங்க, வாசிக்கிறேன் பாருங்க. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கின்றேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பானா. மரித்தாலும் பிழைப்பானா. விசுவாசிக்கணுங்க. தேவன் உங்களோடு இருப்பதை நீங்கள் விசுவாசிக்கணும். ஏதோ 2000 வருடங்களுக்கு முன்னாத அவர் இறந்து போயிட்டாரு, அவருடைய கதை அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அநேக பேர்கள் என்ன பண்ணாங்க? ஆமா, அநேக பேர்கள் என்ன பண்ணாங்க? இயேசுவினுடைய கல்லறையில 2 ஆளே போட்டு வைத்தாங்க. அவருடைய கல்லறையை திறக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய ஒரு என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ஒரு பாறையை நிக்க வச்சு அதுல 2 பேர் என்ன பண்றாங்க, காவலாளியா போட்டாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா தேவ தூதர் அந்த கல்லை புரட்டினார் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அநேக பேருடைய கள்ள குழி இன்றைக்கும் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மற்றும் இன்றைக்கும் திறக்கப்பட்டிருக்கிறது. யாராலையும் மூட முடியாதுங்க. ஏன்னா அவர் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தாரா. அவர் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தாரா. அவருடைய வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அவர் சொன்னால் அதை செய்கிற தேவனாய் இருக்கிறாரா. அவர் சொன்னால் அதை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறாரா.
ஆமா, நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்துல 24ஆம் அதிகாரம் நீங்கள் படிப்பீர்களானால் நீங்கள் படித்து பாருங்க. அது ஒரு 6ஆம் வசனம் இருக்கிறது. அதுல பாருங்க, மரித்தவனிடத்துல வந்து தேடுறீங்களே, நீங்கள் மரித்து போய் இருக்கிறவங்க இடத்துல போய் தேடுறீங்களே, அவர் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் என்று வேதம் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேக பேர்கள் மரித்து போறாங்க, ஆனா அவர்களெல்லாம் உயிரோடு எழுந்துக்க முடியாது. ஆனால் என் இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாரா? இதோ வேதம் சொல்லப்படுகிறது, வெளிப்படுத்தல் நாங்கள் வாசிக்கிறோம், 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இதோ மரித்தேன், சகல நாட்களையும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னாரா? அவர் உங்களோடு இருக்கிறாரா? அவரை உங்களை தேற்றுகிறவரா இருக்கிறார், உங்களை தாங்குகிறவரா இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் கேட்டு பாருங்க, இயேசுவே என்னோடு கூட நீர் உயிர் தெழுந்ததானால் எனக்கு உதவி செய்ய நீங்க கேட்டு பாருங்க. அவர் உயிர் தெழுந்த தேவனாய் இருக்கிறார், உங்களை வாழ வைக்கிற தெய்வமாய் இருக்கிறார். இன்றைக்கு அநேகவர்கள் என்ன பண்றாங்க, மனிதனாக வந்து மரித்து போய் தான் போனாங்களே தவிர யாரும் இன்றைக்கும் என்ன பண்ணல, மரித்து உயிரோடு எழும்ப இன்றைக்கு வரையிலும் ஆதாரமே கிடையாதுங்க. மரிச்சு போனவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர் மரித்து 3ஆம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்தாராம். அவர் உயிரோடு எழுந்த தேவன் அவர் ஒருவர் தான். நீங்கள் அவரை நோக்கி இந்த நாளிலே ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கள் நீங்க கேட்டு பாருங்க. உங்களுக்கு அவர் உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். உன் கண்ணீரை அவர் துடைக்கிறவரா இருக்கிறார். உன்னுடைய ஏக்கத்தை அவர் நிறைவேற்றுகிறவரா இருக்கிறார். உன்னுடைய தோல்வி நிறைந்த வாழ்வை இந்த நாளிலே அவர் ஜெயத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்தவராய் இருக்கிறார். உன்னையும் உயிரோடு எழுப்பினவராய் இருக்கிறார். வேதம் சொல்லப்படுகிற, இதோ மரித்தேன், சகல நாட்களும் உங்களோடு இருக்கிறார். அவர் சகல நாட்களும் உங்களோடு இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. இந்த நாளிலே ஆண்டவரை பார்த்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு தரம் முழங்கால் படியிட்டு, ஏசப்பா நீங்கள் உயிர் தெழுந்தது உண்மையானால் என்னுடைய வாழ்வை மாற்றுங்கப்பா அப்படின்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். உங்களை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். சொல்லப்படுகிறது, யோவான்ல வாசிக்கிறோம், இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பானா. மரித்தாலும் பிழைப்பானா. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒருவேளை உங்கள் வாழ்க்கை ஒரு முடங்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், ஒரு தோற்று போன வாழ்க்கையா இருக்கலாம். அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பானா. நீங்க அவரை விசுவாசிங்க. இயேசுவே என் வாழ்க்கையில ஆண்டவரே அடுத்த அடி என்னால் எடுத்து வைக்க முடியல, இந்த நாளிலே என்னை உயிர்ப்பீங்க ஆண்டவரே நீங்க கேட்கும் பொழுது அவர் உங்களை உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை வாழ வைக்கிற தெய்வமாய் இருக்கிறார். நீங்கள் கூப்பிட்ட உடனே அவர் ஓடி வந்து உன் கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல அவர் உங்களுக்கு இறங்கி வருகிற தேவனாயிருக்கிறார். வேதம் சொல்லப்படுகிறது, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறியாததும் எட்டாததும் பெரிய காரியத்தை நான் செய்வேன் என்று வேதாகம் சொல்லப்படுகிறது. அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி கூப்பிடுங்க. இந்த நாளிலே அவர் மரித்தார், ஆனாலும் அவர் உயிர் தெழுந்தாராம். மரித்து மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்த ஒரே தேவன் என் இயேசு மாத்திரம்தான். அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம கொஞ்ச நேரம் நாம் ஜெபிக்கலாம். அப்படி கண்களை மூடுவோம். நல்ல பிதாவே, இரக்கங்களின் தேவனே, மகா பரிசுத்தரே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. மரித்து போய் கிடக்கிற வாழ்க்கையை நீர் உயிர்ப்பீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறது போல, இதோ மரித்தேன், சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன் நீங்க சொன்னீங்களேப்பா. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த வீடியோ மூலியமாய் அவர்களை தொடும்படியாய், அவருடைய வாழ்க்கையை மாற்றும்படியாய் ஒரு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீர் ஆண்டவரே வழி நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.